2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்க இவங்க கூட தான் கூட்டணி அமைக்க போறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்லுவோம், நாளைக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக பொது செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா இப்போ திமுக கூட முதன்முறையா தேமுதிக கூட்டணி அமைச்சிருக்காங்க. இதை 2026 மார்ச் 8ஆம் தேதியே அப்போ முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி வந்து சொல்லியிருந்தார். பழம் நழுவி பால்ல விழுற மாதிரி திமுக கூட தேமுதிக சீக்கிரமே கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2016ஆம் ஆண்டு கருணாநிதி சொல்லியிருந்தாரு. அவரோட பேச்சு இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷங்களுக்கு அப்புறமா உண்மையாகி இருக்கு. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் தீவிரமா பணியாற்றிட்டு வராங்க. இதுல ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தேமுதிக யார் கூட கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்றதுதான். நிறைய பேர் ஏற்கனவே இருந்த கூட்டணியிலிருந்து விலகி திமுக கூட இணைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் மற்ற கட்சிகள்ல இருந்து விலகி கூட திமுகவில் இணைச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி தேமுதிக யாரு கூட கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்ப நாட்களாவே நீடிச்சிட்டு இருந்தது. ஏற்கனவே தேமுதிக வந்துட்டு அதிமுக கூட கூட்டணி அமைச்சு தேர்தல்களை சந்திச்சாங்க. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் இருந்த போது கூட அவர் முதன்முறையா அதிமுக கூட தேர்தலில் கூட்டணி அமைச்சு சந்திச்சாரு. ஆனா அதுக்கப்புறமா தனிச்சு போட்டிக்கிட்டாங்க, திரும்பவும் அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலேயே வரலாற்றுல முதன் முறையா திமுக கூட தேமுதிக கூட்டணி அமைஞ்சிருக்கு. இது அரசியல் வட்டாரத்துல இப்ப பரபரப்பா மாறி இருக்கு. ஏற்கனவே திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா இப்போ திமுக கூட முதன்முறையா கூட்டணி வச்சிருக்காங்க. இதுதான் இப்போ வைரலான விஷயமா மாறி இருக்கு. ஏற்கனவே அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்த நிலையில தொகுதி பங்கீடு தொடர்பா பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, இழுபறி இருந்துகிட்டு இருக்கு. யாரு கூட கூட்டணியில வந்துட்டு தொகுதி பேரம் பேசிட்டு இருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்து வெளியாச்சு. அது மட்டும் இல்லாம விமர்சனங்களுமே வந்துச்சு. தொகுதியில வந்து இழுபறி இருக்கிறதுனால பேரம் பேசிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு குறிப்பிட்ட தொகுதி கேட்கிறாங்க, அதை வந்துட்டு அதிமுக கொடுக்க மாட்டாங்க, அதனாலதான் கூட்டணி இன்னுமே இறுதி செய்யப்படலை அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இப்போ அண்ணா அறிவாலயத்துக்கு டைரக்டா போன தேமுதிக பொது செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு முதலமைச்சர் முன்னிலையில திமுக கூட்டணியில வந்து இணைஞ்சுக்கிட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தேமுதிக வந்து நீண்ட காலமா அதிமுக கூட தான் கூட்டணியில இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இந்த 2026 சட்டமன்ற தேர்தலையுமே அதிமுக கூட தான் தேமுதிக சந்திக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா இப்போ திமுக கூட இணைஞ்சிருக்காங்க தேமுதிக. இது மிகப்பெரிய அளவுல ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு.
கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலில் மிகவுமே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது விருதுநகர் தொகுதி தான். ஏன் அப்படின்னா அந்த தொகுதியில கேப்டனோட மூத்த மகன் விஜய் பிரபாகரன் வந்துட்டு அந்த தொகுதியில திமுக கூட்டணியில இடம்பெற்ற காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூரை எதிர்த்து போட்டியிட்டார். ஆனா இதுல வந்துட்டு இழுபறி ரொம்ப நேரமா இருந்துச்சு, யார் வின் பண்ண போறாங்க அப்படின்றது மாதிரி. இந்த இதுல விஜய் பிரபாகரனுக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி நேரம் வரைக்கும் விஜய் பிரபாகரன் வின் பண்ணுவாரா, மாணிக்கம் தாக்கூர் வின் பண்ணுவாரா அப்படின்ற அளவுக்கு வந்து போயிட்டே இருந்துச்சு. கடைசியில 4000 வாக்குகள் வித்தியாசத்துல மட்டும்தான் இந்த மாணிக்கம் தாக்கூர் வந்து இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருந்தார். இது மற்ற தொகுதிகளை கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றதா அறிவிக்கப்பட்டுச்சு. இதனால விஜய் பிரபாகரனுக்கு கேப்டனோட ஆதரவு இருக்கு, கேப்டனுக்கான மக்களுக்கான ஆதரவு அப்படியே இருக்குது அப்படின்றத வந்து காட்டுச்சு. இந்த ஒரு நிலையில இப்போ திமுக கூட தேமுதிக இணைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா இவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அமையும் அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. அது மட்டும் இல்லாம தேமுதிகவுக்கு வந்து திமுக கூட்டணியில 7 சட்டசபை தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டுமே கொடுக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இப்போ ஏற்கனவே கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கொள்ளும் போது வந்துட்டு திமுக வந்து ஒரு சில இடங்களை தோல்வியை சந்திச்சிருந்தது. ஆனா குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல தான் வந்து தோல்வியை சந்திச்சாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல வெற்றி பெற்றது கூட குறைவான வாக்குகள் வித்தியாசத்துல தான் திமுக வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ தேமுதிக வந்து திமுக கூட்டணியில இணைஞ்சிருப்பதனால இந்த தோல்வி அடைந்த தொகுதிகளில் கூட திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அமையும். இது வந்து திமுக கூட தேமுதிக இப்ப இணைஞ்சிருக்கிறதுனால வெற்றி வாய்ப்புகள் வந்து முழுவதுமா கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையுமே எழுந்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதிமுக கூட்டணியில இருந்த வரைக்கும் தேமுதிக வந்து தங்களுக்கு 14 தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ திமுக கூட்டணியில இணைஞ்சதுக்கு அப்புறமா 7 தொகுதிகள் கொடுக்கப்பட இருப்பதா எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்துல ஒரு ராஜ்யசபா சீட்டுமே கொடுக்கறாங்க. கேப்டன் இருக்கிற வரைக்கும் திமுக கூட கூட்டணி அமைக்கல. இப்போ முதன் முறையாதான் திமுக கூட தேமுதிக கூட்டணி அமைச்சிருக்கு. இதனால திமுகவோட வாக்கு வங்கிகள் வந்து இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க. யாருமே எதிர்பார்க்காத நிலையில இன்னைக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில அண்ணா அறிவாலயத்துக்கு போயிட்டு திமுக கூட்டணியில இணைஞ்சுக்கிட்டாரு. அப்ப அவங்க கூட பார்த்தசாரதி, எல்.கே. சுதீஷ் இவங்க எல்லாருமே வந்து உடனிருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த சந்திப்புக்கு அப்புறமா பிரேமலதா விஜயகாந்த் வந்து செய்தியாளர்களை சந்திச்சார். அப்போ வந்து திமுக கூட்டணியில தேமுதிக இணைஞ்சுதான் நாங்க வந்து உறுதி பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேப்டன் இல்லாத நேரத்துல இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு.
என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2016ஆம் ஆண்டே வந்துட்டு கருணாநிதி வந்து இதை வந்து சொல்லியிருந்தாரு, கண்டிப்பா தேமுதிக திமுக கூட்டணியில இணையும். அதாவது பழம் நழுவி பாலில் விழுந்த கதையா தேமுதிக திமுக கூட்டணியில இணையும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அவரோட பேச்சு வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் கழிச்சு உண்மையாகி இருக்கு. நாங்க வந்து திமுக கூட்டணியில இணைஞ்சதை மகிழ்ச்சியா சொல்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா எத்தனை தொகுதிகள், யார் வேட்பாளர்கள், எத்தனை ராஜ்யசபா சீட், இந்த மாதிரி வந்து ரெண்டு கட்சிகளுமே சேர்ந்து பேசி முடிவு எடுப்போம். இதை வந்து குறிப்பா அண்ணன் ஸ்டாலின் வந்து அறிவிப்பார் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றவே இல்லை. திமுக அரசியல் பண்றதுல நிறைய விஷயங்கள் குறை சொல்லிட்டே இருந்தாங்க பிரேமலதா விஜயகாந்த். இப்படி இருக்கும்போது திடீர்னு அண்ணன் ஸ்டாலின் வந்து அறிவிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
திமுகவின் தலைமையில் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிப்பார்.
இந்த நேரத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய இடியா விழுந்திருக்கு. அதாவது தங்களோட கூட்டணியில இருந்த தேமுதிக இப்போ திடீர்னு அவங்க கிட்ட இல்லாம விலகி போய் திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மூத்த தலைவர்கள் வந்துட்டு அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சிட்டு வராங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில அந்த கட்சிக்கு துணையாய் இருந்த தேமுதிக கட்சி வந்து இப்போ திமுகவில் இணைஞ்சிருக்கு. இதனால அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி எப்படி சந்திக்க போறாங்க அப்படின்றது பெரிய எதிர்பார்ப்பா இருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னும் தேர்தலுக்கு 2 மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில திமுக கூட்டணியில தேமுதிக இணைஞ்சிட்டாங்க. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையா இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து விலகிறதுனால அந்த கூட்டணி வரக்கூடிய தேர்தலை எந்த மாதிரி சந்திக்க போறாங்க அப்படின்ற கேள்விக்குறியுமே எழுந்திருக்கு. அதாவது பாஜக கூட அதிமுக கூட்டணி அமைச்சதுக்கு அப்புறமா நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது நான் வந்து பாஜக கூட ஒரு டைம் வந்து தெரியாம கூட்டணி அமைச்சிட்டேன், இதுக்கப்புறம் நான் பாஜக கூட கூட்டணி அமைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அதையும் மீறி அம்மா சொன்னதை கூட கேட்காம இப்போ பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சிருக்கு. இதனால இவங்களோட கூட்டணி வெற்றி பெறுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாதான் இருக்குது. அது மட்டும் இல்லாம அதிமுக அவங்களுக்கான வாக்கு வங்கிகளை வந்துட்டு கடந்த தேர்தலே வந்துட்டு கம்மியாயிடுச்சு. அவங்களுக்கான வாக்கு வங்கிகள் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஜெயலலிதா அம்மா, எம்ஜிஆர் இவங்களுக்கான வாக்கு வங்கிகள் மட்டும்தான் இன்னும் அப்படியே இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கான வாக்கு வங்கிகள் அப்படியே இருக்குமான்னு கேட்டா கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன் அப்படின்னா முக்கிய காரணம் பாஜக கூட கூட்டணி அமைச்சது. இப்படி இருக்கும்போது தேமுதிக அந்த கூட்டணியிலிருந்து விலகிட்டாங்க. இதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரி வெற்றி வாய்ப்பு அமைய போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.